ஸ்ரீ குருவே நமஹ. குரு கடாட்சம் சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் கிடைக்க பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். இந்த பதிவுல நம்ம யோக தத்துவத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த யோகம்னா என்ன அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு கேள்வி. நம்ம இந்த பதிவு ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு கேள்விகளுக்கான விடைகளை வந்து இந்த பதிவிலே வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப யோக தத்துவம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு என்ன வேணாலும் விடை சொல்லலாம். யோகம்னா என்ன, அதுக்கு ஒரு விடை இருக்கும். ஞானம்னா என்ன, அதுக்கு ஒரு விடை இருக்கும். நிறைய குருமார்கள், நிறைய பண்டிதர்கள், நல்ல கவிஞர்கள் இந்த யோக தத்துவத்தை பத்திலாம் சொல்லியிருப்பாங்க. ஏன் நிறைய அந்த பாடலாசிரியர்கள், கவிஞர்கள் இவங்க எல்லாமே வந்து ஒரு தத்துவவாதிகள் தான். அந்த யோக தத்துவத்தை பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இந்த யோக தத்துவத்தை பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்குறோம். பதிவு வந்து மிகவும் ஒரு பயனுள்ளதான பதிவாக தான் இருக்கும். ஏன்னா இது ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பொருள் மாதிரி இந்த பிரபஞ்சத்துல எப்பயுமே அல்ல அல்ல குறையாத, வெட்ட வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய, தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கக்கூடிய வற்றாத நீர் ஊற்று, வற்றாத ஜீவ நதியாக இருக்கக்கூடிய இந்த யோகம், இந்த ஆன்மீகம், இதை பத்தி நம்ம பேச போறோம். இப்ப எங்க எதை பத்தி பேசினாலும் தொட்டாலும் அதை பத்தி ஆய்வு செய்யும் போது, அதை பத்தி பேசும்போது முடிவு இந்த இயற்கை பேரண்டம் பரம்பொருள்கிட்ட தான் போய் நிற்கும். இதுதான் வந்து நியதி. இது அப்படியே ஒரே வார்த்தையில வந்து கலந்து போயிடலாம். என்னென்ன இறைவன் மனுஷ ரூபேனா, மனுஷன்தான் இறைவனா இருக்கிறார் அப்படின்னு அப்படியே கடந்து போயிடலாம். ஆனா நம்மளுடைய முன்னோர்களாக இருந்த ரிஷிகள், நாயன்மார்கள், திருமூலர், சித்தர்கள், நம்ம அதாவது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மனுஷனுங்களுக்காக வாழக்கூடிய, நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததியினருக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு வந்து கேள்வி எழும்.
திருமறைகள், வேதங்கள், ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்ற வேதங்கள், 12 திருமுறைகள், திருமூலர் திருமந்திரம், காகபுஜண்டர் ஞானம், சிவவாக்கியர் சித்தர் அப்படின்ற ஒரு பாடல், 18 சித்தர் பாடல்கள், இவை எல்லாத்தையும் எல்லாமே வந்து பத்திரகிரியார், பட்டினத்தார், இவை அனைத்தும் இறை நிலையையும் இறை தத்துவத்தையும் விளக்கக்கூடிய நூல்களாக இன்றைக்கும் ஏன் என்றைக்கும் போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஒரு நிலையில தான் இந்த நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கெல்லாம் கொடுத்தது பெரிய மிகப்பெரிய ஒரு கொடை. ஏன் அவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா, இறைவன் மனுஷ ரூபேனா அப்படின்னு. இல்லை, அவங்க அப்படி யோசிக்கல. அதாவது மனிதர்களுக்கு வந்து மனம் அப்படின்ற ஒரு விஷயம் என்னைக்கும் ஒரு நிலையில கட்டுப்பாடா இருக்கக்கூடிய நிலையில இல்லை அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவா உணர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளோ நீதி கதைகளும் இவ்வளோ புராணங்களும் இவ்வளோ இதிகாசங்களும் நமக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதுல ஏதாவது ஒரு விஷயத்துல ஒன்னத்தை படிச்சுட்டு இந்த மனிதர்கள் சிந்திக்க மாட்டாங்களா? நான் யார் என்ற ஒரு தத்துவத்தை அவங்க யோசிக்க மாட்டாங்களா? அட என்னன்னு தான் யாருக்கிட்ட கேட்க மாட்டாங்களா? அட இந்த இதெல்லாம் இவ்வளவு சொல்லிருக்க, பதஞ்சலி மகரிஷி யோக சூத்திரம் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இதை பத்தி எல்லாம் படிச்சுட்டு இல்ல காதால கேட்டுட்டாவது அதை பத்தி சிந்திக்க மாட்டாங்களா? அப்படி சிந்திச்சாலாவது இந்த இறை தத்துவத்தை, இந்த யோகத்தை, இந்த ஞானத்தை வந்து தேடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே இவ்வளோ புராணங்கள், இவ்வளோ இதிகாசங்கள், பாப்பா எண்ணில் அடங்கா அவ்வளோ ஒரு பொக்கிஷத்தை நமக்கு அப்படியே கொட்டி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு கதை இருக்கு, கொட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதுக்காக. கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்துல ஒரு பொன்மலையை வந்து அர்ஜுனன் கிட்ட கொடுத்துட்டே, அர்ஜுனா சாயந்தரத்துக்குள்ள இதை காலி பண்ணு, எல்லாரும் கொடுத்துரு அப்படின்னு. இவர் வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டே இருக்காரு. பொன்மலை காலியே ஆகல. சரி சரி நீ விடு, கர்ணனை கூப்பிட்டு இதை கொடுத்துரு, கொடுக்க சொல்லிடு அப்படின்னு சொல்றார். கர்ணன் வரார், பாக்குறார், ஒருத்தரை கூப்பிட்டார், எப்பா எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோ அப்படின்ட்டு போயிடுறார். இது ஒரு கதை. அது மாதிரி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடை, அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் இந்த ஆன்மீகம் அப்படின்றது. ஆன்மீகம்னா ஒரு ஆன்மீகம் இறை பக்தி அப்படின்னா இல்லை, பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், முக்தி அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் அடிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான் இந்த ஆன்மீகம். சரி, நானே இது வந்து சொல்றதுக்கே இவ்வளோ நேரம் எடுத்துருந்தேன். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போகலாம். ஒரு கதை, அந்த கதையை பத்தி பேசலாம். இந்த கதை அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். கதை சொல்லலாமா? சரி, இப்ப ஒரு ஊர்ல ஒரு ராஜா, அப்படிலாம் சொல்ல மாட்டேன், ராஜாவுக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா ஒரு ராஜா ஞானத்தை வந்து பெறறதுக்காகவே வந்து பிரம்மஞானி பட்டம் தர்றதுக்காக வேண்டி ஒருத்தர் வந்து அந்த பட்டத்தையே அந்த எல்லாத்தையும் திறந்துட்டு போயிட்டு உக்காந்தார். உட்கார்ந்து கௌதம மகரிஷி கிட்ட பட்டம் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி திரிசங்கு சுருக்கமாக்குனார், எல்லாத்தையும் பண்ணார். கடைசியில தன்னுடைய காயத்தை திரியாக்கி ரத்தத்தை எண்ணெயாக்கி எரிஞ்சென்றே சொல்லப்பட்ட அந்த காயத்ரி மந்திரம் அப்படின்றதுக்காக வேண்டி அவருக்கு வந்து அந்த பதவி கிடைச்சது அப்படின்றது ஒரு வேதத்துல வந்து சொல்லியிருக்கு. ஒரு சில கதைகள் இருக்கு. சரி, அது போகட்டும். ஒரு ஊர்ல ஒரு வேத பண்டிதர். வேத பண்டிதர் அப்படின்னா அவர் ஒரு நல்ல ஒரு ஞானி, ஞான நிலையில் இருக்கக்கூடிய அஞ்ஞானின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய படிக்கிறவங்களுக்கு வந்து ஞானம் இருக்கும். எந்த ஞானம்? சமுதாய விழிப்புணர்வுல ஞானம் இருக்கும், கேள்வி பதில்கள்ல ஞானம் இருக்கும், இப்படிதான் வாழணும் சமுதாயத்துல அப்படின்ற ஒரு ஞானம் இருக்கும், மற்றவங்க கிட்ட இப்படிதான் பழகணும் அப்படின்றது ஞானம் இருக்கும். ஆனா அஞ்ஞானி அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை உணர்தல் இல்லாத ஒரு மனிதன். என்னதான் ஞானமா இருந்தாலும் அவர் அஞ்ஞானி தான். அதுக்காக வேண்டி இந்த ஒரு இது விஷயத்த சொன்னேன். சரி, அந்த பண்டிதர் இருக்கார். அந்த பண்டிதருக்கு வந்து நிறைய படிச்சு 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 ஏதோ ஒரு வகையில அவருக்கு வந்து ஒரு நிறைவு இல்லாத ஒரு நிலையிலே இருக்கார். நிறைவே வரல. நிறைய படிச்சிருக்கார். ராமாயணம் படிச்சிருக்கார், மகாபாரதம் படிச்சிருக்கார், விக்ரமாதித்தன் கதை படிச்சிருக்கிறார், புராண இதிகாசங்கள், வடநூல் எல்லா நூலையும் படிச்சு கரைச்சு குடிச்சிருக்கார் மனுஷன்.
அவர் போய் உட்கார்ந்தாருன்னா ஒரு 2 மணி நேரம் பட்டிமன்றம், சொற்பொழிவு, கலாட்சேபம் இதெல்லாம் பண்ணினார் அப்படின்னா மக்கள் அவ்வளோ விரும்பி ரசிச்சு கேட்பாங்க. அப்படி கேட்ட மக்கள்ல ஞான தெளிவு பெற்றவங்க ஏராளம். அப்ப இவருக்கு வந்து ஒரு சந்தேகம், நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகம். ஒரு என்னதான் பண்ணலாம், நம்மளே வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்றோம், பேசுறோம், நிறைய கேள்விகள் இருக்கு. நம்ம யாருக்கிட்ட கேட்கறது? நம்மளே நிறைய படிச்சிருக்கிறோம், யாருக்கிட்ட கேட்கலாம்? ஒரே குழப்பம். அப்படியே இவர் வந்து போறார், கிளம்புறார். சரிப்பா, அப்படியே ஒரு மன வியாக்காலமா இருக்கு, போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார் மனுஷன். அப்படியே போயிட்டே இருக்கார். போகும்போது ஒரு ரொம்ப தூரம், எவ்வளோ நெடுந்தூரம் போயிட்டார். போகும்போது வழியில வந்து ஒரு நிழல் தரக்கூடிய ஒரு ஆலமரம், வீடுகள் தொங்கிக்கிட்டு அந்த இடம் வந்து ரொம்ப ரம்மியமா இருக்கு. ஒரு நிழல், ரொம்ப அருமையான ஒரு, எப்பா நல்லா இருக்கு, நிழலா இருக்கு, பரவாயில்ல, ஒரு தூரம் நடந்து வந்தோம், தண்ணி கூட எங்கேயும் இல்லை, சரி பரவாயில்ல, அப்படியே உட்காந்து படுக்கிறார். படுத்த உடனே கண்ணை அயர்றாரு. அப்படியே அவருக்கு வந்து தூக்கம் கண்ணை சொக்குகிறது, தூக்கம் அவரை ஆட்கொண்டது. சரி, இப்ப ஒரு சிறிது நேரம் கழித்து அங்கு ஒரு நடுத்தர மனிதர் வந்து இருக்கிறார், வரார். அவரும் ஒரு பாத யாத்திரை மாதிரி வர்றார். பாத யாத்திரைனா அப்படியே போயிட்டு இருக்கார், கால நிறைய காலார போயிட்டு இருக்கார். இவருக்கு அந்த இடத்த பார்த்த உடனே பிடிச்சிடுது. இவரும் போயிட்டு அவர் அங்க படுத்து உறங்கிக்கின்னு இருக்கிறார், தூங்கின்னு இருக்கார். பக்கத்துல போயிட்டு உட்கார்றார். உட்கார்ற சவுண்டு சத்தம்லாம் கேட்கும் இல்லையா, கனைக்கிறது அப்படின்னு கனைக்கிறது. ஏதோ ஒரு உட்காரும்போது அந்த சவுண்டு கேட்ட உடனே, அந்த சத்தம் கேட்ட உடனே அவர் வந்து அந்த பண்டிதருக்கு விழிப்பு வந்து எழுந்து உட்கார்றார். எழுந்து உட்கார்ந்த உடனே இவரை பார்க்கிறார். இவர் பார்த்த உடனே அவருக்கு ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு தன்மை வந்தது. ஏன்னா அந்த நடுத்தர வயது மனிதர் ஒரு நல்ல தேஜஸ் பொருந்தி ஒரு அமைப்போடு இருக்கிறார், எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஞானி மாதிரி இருக்கிறார். எழுந்து உட்கார்ந்த உடனே அவர்கிட்ட கேட்கிறார், ஐயா எங்கிருந்து வரையல்?
உங்களை பார்த்தா ஒரு நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு பல சிந்தனைகள், பல விதத்துல எனக்கு பிரச்சனைகள், எங்க போனாலும் நிம்மதி இல்லைப்பா, என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டினாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு வந்து சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு இவரும் வந்து கேட்டுடுறாரு. கேட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் காற்று வாங்குறாங்க. நல்ல இயற்கையான ரம்மியமான ஒரு தென்றல் காற்றை வாங்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒரு தெளிவான ஒரு நிலைக்கு வராங்க. அந்த குழப்பங்கள்லாம் இருக்கும்ல, ஒரு இடத்துல இருக்கும்போது நிறைய குழப்பங்கள், இங்க வந்து உட்காரும்போது ஒரு நல்ல ஒரு மன நிறைவான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது இதெல்லாம் மாறி ஒரு விதமான தெளிவான ஒரு விஷயத்துக்கு பண்டிதர் வரார். சரி, பண்டிதர் வந்து கேட்கிறார். கேட்ட உடனே பண்டிதர் கேட்கணும்னு நினைக்கிறார். என்ன கேட்கணும்னு நினைக்கிறார்? நமக்கு இருக்கக்கூடிய, நமக்கு எழும்பக்கூடிய அந்த கேள்வியை இவர்கிட்ட கேட்கலாமா? ஏன்னா இவர் யாருன்னே தெரியல, அதாவது நம்மள தெரியாததான் அவருக்கு இருக்கும். ஏன்னா எங்க இருந்து வராரு மனுஷன், அதனால இவர்கிட்ட கேட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. நமக்கும் ஒரு ஷை, அதாவது வந்து ஒரு இந்த ஒரு விதமான வந்து பின்னோக்கு மனநிலை இருக்காது. அதனால இவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஐயா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, உங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியல, உங்ககிட்ட சில விஷயங்களை பத்தி கேட்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்கு, கேட்கலாமா அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த நடுத்தர வயது மனிதரும், கேட்கலாமே, இதனால என்ன இருக்குது, எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல போறேன். ஏன்னா எனக்கே மனசுல பல விஷயங்கள் அப்படியே இருக்கு, என்னால என்ன பண்றதுனே தெரியல, அதெல்லாம் எங்க எடுத்து போய் போட போறேன்னு தெரியல. சரி நீங்க கேளுங்க அப்படின்றார் சொல்ற கேட்கிறார். ஐயா, நான் நிறைய படிச்சிருக்கேன், எல்லா இதிகாசம், ஆன்மீக தொகுப்பு எல்லாத்தையும் படிச்சு ஒரு சொற்பொழிவாளராக நிறைய எல்லாருக்கும் கலாட்சேபம் பண்ணியிருக்கேன். குரு குரா போவேன், எல்லா இடத்துக்கும் போய் பண்ணுவேன். ஆனா எனக்கு ஏதோ ஒரு குறையாவே இருக்குங்க அப்படின்னு சொல்றார். உடனே கேட்கிறார், ஐயா நீங்க சொல்றதை பார்த்தா நீங்க ஒரு பண்டிதர், நீங்க நல்ல ஒரு தேஜஸா தான் இருக்கிறீங்க. உங்க நிலை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் யோசிக்கும் போது எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து உணர்வு ரீதியா நீங்க உணர்ந்து இருக்கிறீங்க, ஆனா அந்த உணர்வால அதை உணர மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா இது உணர்வுன்ற உணர்வு ஒண்ணுதானே இருக்கும், அந்த உணர்வை எப்படி உணர்வால உணர முடியும்? சரி, இது ஏதோ ஒரு விஷயத்த பேச வராருன்னு எனக்கு புரியுறது, ஆனா எனக்கு என்னன்னு எனக்கு தெரியல. சரி மறுபடியும் அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா எனக்கு வந்து புரியல, நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்றாரு, அப்படின்னு சொல்றார். ஐயா பண்டிதரே, உங்க பேர் என்னன்னு எனக்கு சொல்லலை, நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பண்டிதர் உடனே, ஐயா எனக்கு வந்து பெற்றவங்க வச்சாங்க ஒரு பேரு, ஏதோ ஒரு பேர் வச்சாங்க, நான் என்ன சொல்றது, எல்லாருமே இந்த மக்கள்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு பேர் வச்சாங்க, சரி பெத்தவங்க வச்ச பேரை சொல்லிடுறேன் அப்படின்னு அவருடைய பேரை சொல்றாரு. ஐயா என் பேரு கருப்பு சாமி. கருப்பு சாமி. இவங்க எல்லாம் இந்த ஊர் மக்கள்லாம் நான் வந்து போய் எல்லாத்தையும் படிச்சு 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 சொல்றதுனால பண்டிதன் அப்படின்ற பேரே எனக்கு நிலைச்சு போச்சு. எல்லாருமே என்ன பண்டிதா பண்டிதா பண்டிதன் தான் கூப்பிடுவாங்க, பண்டிதர் தான் கூப்பிடுவாங்க. கருப்பு சாமி அப்படின்ற பேரே எனக்கு மறந்து போச்சு ஐயா அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த பண்டிதர் கேட்கிறார் உடனே, ஐயா நீங்களும் இருக்கீங்க, உங்க பேரை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏப்பா நான் ஒரு வழி போக்கம்பா, எனக்கு பேரும் இல்லை ஊரும் இல்லை, ஏன்பா இப்படி எல்லாம் என்ன கேட்கிறேன், நான் வழி போக்கேன் அவ்வளவுதான், வழி போக்கணும்னு வச்சுக்கோ. ஏன்னா இப்ப நான் உனக்கு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் நானும் போயிடுவேன், நீயும் போயிடுவேன், அப்புறம் என் பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போற? சரி நீ கேட்டுட்டு நான் சொல்றேன், இப்ப வா வழிக்கு, இப்ப நான் சொல்றத நல்லா மனசுல வந்து வாங்கி நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு இந்த வழிபோக்கன். யோகம்னா உன்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கிறார். யார் கேட்கறது? அந்த வழிபோக்கன் பண்டிதர்கிட்ட கேட்கிறார். பண்டிதர், ஐயா எனக்கு ஒன்றும் புரியல, ஏதோ ஒரு குறையாவே இருக்கு, மன சஞ்சலமாவே இருக்குன்றத கேட்கிறார். ஆனா அதுக்கு அந்த வழிபோக்கன் அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறார். என்னன்னு, யோகத்தை பத்தி உன்னுடைய கருத்து என்ன? நிறைய படிச்சிருக்க, நிறைய சொற்பொழிவு பண்ற, எல்லாத்தையும் பண்ற, எல்லாம் ஓகே, நல்ல சிறப்பான மனிதர், நல்ல மனிதர், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாதவர், நல் எண்ணம் உடையவர், இதெல்லாம் உங்களை பார்க்கும்போது எனக்கு தெரியுது, அதை நான் புரிஞ்சுட்டேன். ஆனா இந்த கேள்விக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க அப்படின்றத அவர் கேட்கிறார். யாரு? வழிபோக்கன். அதுக்கு உடனே அவர் சொல்றாரு, ஐயா யோகம் என்பது ஒரு நல்ல நிலையில வாழக்கூடிய ஒரு அமைப்பு தானே, அதுதானே யோகம் சொல்லுவோம்.
பெரிய யோகக்காரம்பா அப்படின்னும். அதனாலதானே வந்து இந்த ராகுவை வந்து யோக காரகன்னு வந்து ஜோதிடத்துல சொல்றாங்க. 9 கோள்ல ராகு அப்படின்றவர் யோக காரகன் அப்படின்றத சொல்றாங்களே அப்படின்னு இந்த பண்டிதர் வந்து இந்த வழிபோக்கன் கிட்ட பேசுறாரு. சரிதான்பா, யார் இல்லைன்னு சொன்னா யோகம்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையும் தான், வாழ்க்கை தத்துவம் தான், யார் இல்லைன்னு சொன்னா. ஆனா அதையும் தாண்டி யோகம்னா அது புரிஞ்சவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு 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 அனுபவம், புரியாதவங்களுக்கு புதிர். இதுதான் யோகத்தை பத்தி இப்ப நான் சொல்றேன், கேட்டுக்கோ அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். யோகம் என்றால் இணைதல் என்று பொருள். இதே நீ சொன்ன பத்தியா, அந்த ஜோதிடத்துல வந்து இந்த ராகு யோகக்காரகன்னு சொல்லிட்டு பேசின பத்தியா, அதுதான் அந்த இணைதல் அப்படின்ற பொருள். எதுல ஒன்னாலும் சொல்லலாம். இப்ப பூவோடு நார் இணைத்தாதான் மாலை தொடுக்க முடியும் இல்லையா? அதாவது இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம சாதம் வடிக்கணும் அப்படின்னா அரிசியில தண்ணியை ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு இந்த அடுப்புல மேல வச்சு அதை இணைச்சாதான் நமக்கு சாதம் வரும். அப்ப இது ஒரு இணைதல் இல்லையா? ஒன்றோடு ஒன்று இணைதல். இதைத்தான் ஜோதிட சாஸ்திரத்துல நீங்க சொன்னேன் இல்லையா, இந்த ராகு யோக காரகன் அப்படின்னு. இதே மாதிரிதான் ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு தனித்த கிரகத்துக்கு எந்த யோகமும் இல்லை, சேர்ந்த கிரகத்துக்கு யோகம் இருக்கு. எப்படி? குருவும் சந்திரனும் சேர்ந்தா குரு சந்திர யோகம், சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா சந்திர மங்கள யோகம், கேதுவும் குருவும் சேர்ந்தா கேல யோகம். இந்த மாதிரி நிறைய யோகங்களை அடிக்கிட்டே போகலாம். இதுதான்பா யோகம்னா அப்படின்றாரு அந்த வழிபோக்கன். ஐயா, நான் வந்து ஒரு விதமா நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீங்க ஒரு விதமா சொல்றீங்களே, எப்படி எனக்கு உண்மை புரியலையே அப்படின்னு வந்து பண்டிதர் அந்த வழிபோக்கன் கிட்ட கேட்கிறார். அப்பா, யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு மிகுந்த ஞானம் வேணும். அது உங்ககிட்ட இருக்கு. அதனாலதான் வந்து உனக்கு எவ்வளவு படிச்சாலும் ஒரு குறையா இருக்குன்னு சொல்றல்ல, அது காரணம் என்ன? அந்த தெளிந்த ஞானம் தெரியாம இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் உனக்கு. சரி, இந்த யோகத்தை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயத்தை பத்தி பின்னோக்கி போகணும்.
பின்னோக்கி போறேன். அதாவது அந்த யோகம்னா என்ன அப்படின்றத பின்னோக்கி போக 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 தான் உனக்கு தெரியும் அப்படின்னு அந்த வழிபோக்கன் சொல்லி இதை வந்து பண்டிதர் கேட்கிறார். சரி, இப்படியே சொல்லிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன் இதையும் அப்படின்ற. சரி சொல்றேன்பா, நீ கேட்டுட்டா கண்டிப்பா நான் சொல்றேன். அதாவது ஆதி மனிதன், மனித தோன்றிய காலத்துல மனிதன் ஆடை இல்லாமல் அங்கும் இங்குமாக கூட்டம் கூட்டமாக அலைந்து திரிந்து இருப்பிடத்திற்காகவும் உணவுக்காகவும் அலைந்து திரிந்த நிகழ்வுகளை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒண்ணு, இந்த லோகத்துல 84 லட்சம் கோடி யோனி பேதங்கள் அப்படின்றத சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். அப்படின்னா 84 லட்சம் கோடி உயிரினங்கள் இருக்கிறதா சொல்றது. அதே சாஸ்திரம் என்ன இன்னொன்னு சொல்லுதுனாக்கா, யுகங்கள் தோறும் காலங்கள் மாறும், காலங்கள் தோறும் நியாயங்கள் மாறும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அதுல சொல்லுது. அப்ப ஆதிகால மனிதன் ஆடையே இல்லாமல் இருந்த நிலை போய் இப்ப நம்ம வந்து உயர்தர அழகான ஆடையை அணிகிறோம் இல்லையா? அப்ப அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் உள்ள வேறுபாடை இந்த வாக்கியத்திலிருந்து நீ புரிஞ்சுக்கப்பா அப்படின்னு அந்த வழிபோக்கன் சொல்றாரு. சரி சரிங்க, என் மேல சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த வழிபோக்கன் கிட்ட கேட்கிறார். வழிபோக்கன் ஐயா, அந்த ஆதி மனிதர்கள் அந்த காலம்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வேத காலங்கள் வருது. இந்த யுகங்கள் 4 சொல்லுவாங்க, 4ன்னு சொல்லுவாங்க. கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அப்ப இப்ப நம்ம இருக்கிறது கலியுகம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா அதெல்லாம் படிச்சுட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த கலியுகத்துக்கு முன்னாடி கிருதாயுகம், இந்த கிருதாயுகத்துல சித்தர்களும் ஞானிகளும் மட்டுமே வாழ்ந்த ஒரு காலம். தர்மம் 100% இருந்ததா அந்த சாஸ்திரம் சொல்லுது. அதுக்கப்புறம் திரேதாயுகம், ராமர் வாழ்ந்த காலம். அந்த ராமர் வாழ்ந்த காலத்துல தர்மம் 75% அதர்மம் 25% இருந்ததா வந்து சாஸ்திரம் சொல்லுது. அதுக்கப்புறம் திரேதாயுகம், திரேதாயுகத்துலதான் வந்து கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்ததா சொல்றாங்க. அந்த யுகத்துல வந்து தர்மம் 50% அதர்மம் 50% பிரிஞ்சுதுன்னு சொல்றாங்க. இப்ப கலியுகத்துல தர்மமே இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
இதுதான் இந்த யுகத்தினுடைய வரலாறு. யுகங்கள் தோறும் காலங்கள், யுகங்கள் தோறும் காலங்கள் மாறும், காலங்கள் தோறும் நியாயங்கள் மாறும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த விஷயம் இருக்குப்பா. சரியா, யோகத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? பா, நீ ஆதிலிருந்து வந்ததானே இப்ப யோகத்தை பத்தி சொல்ல முடியும். இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும்? நிறைய ரிஷிகள் முனிவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதை பத்தி நம்ம கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து சொல்ல முடியும். சரி அப்படின்னு இப்ப வந்து ஆரம்பிக்கிறார். இப்ப யோக தத்துவத்தினுடைய அந்த ஆரம்பத்தை வந்து சொல்லிட்டேன். காலங்கள் தோறும் நியாயங்கள் மாறும் என்ற அமைப்பிலையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பண்டிதரே, இன்னொரு விஷயத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுங்க, யோகத்தை பத்தி. பதஞ்சலி அப்படின்ற ஒரு முனிவர் இருந்தார். அவர் எந்த காலத்துல வாழ்ந்தார், எந்த யுகத்துல வாழ்ந்தார் அப்படின்லாம் கேட்காது, அதெல்லாம் வேண்டாம். அவர் சொன்னதை மட்டும் எடுத்துக்கோங்க. அட்டாங்க யோகம், ஹத யோகம்னு இரண்டு யோகத்தை வந்து சொல்லியிருக்கார். 8 படிநிலைகளா சொல்லியிருக்கார் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்ச உடனே பொழுது அமருகிறது. காட்டில் உள்ள அனைத்து ஆடுகளும் மாடுகளும் அந்த ஊரை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. இவங்களை பேச முடியாத ஒரு தடையாகிறது. பொழுதும் அமருகிறது. பா, இங்க செட் ஆகாது, பொழுது அமருது, நம்ம போலாம், கிளம்பு அப்படின்னா ஊர் பக்கம் போயிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறார். இந்த வழிப்போக்கன் மீண்டும் யோகத்தை பத்தி சிந்திப்போம். யோகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் வழிபோக்கனும் பண்டிதரும் பேசும் நிகழ்ச்சியை அடுத்த பதிவில் கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். என்னுள் எல்லாம் வல்ல பேரருள் பரம்பொருளாக இருக்கின்ற அகத்தீச பெருமான் இருந்து வழி நடத்துகிறார். அவர் அனைவருக்கும் அனைத்து விதத்திலையும் மேன்மையையும் நன்மையையும் தரட்டும். மேன்மை பெறுங்கள், நன்மை அடையுங்கள். ஸ்ரீ குருவே நமக. சிவாய.